அவசரமாக அலுவலக வேலை நிமித்தம் நியூயார்க் செல்ல வேண்டும் என அம்மாவிடம் சொன்னபோது ஆரம்பித்தது வினை. டே கண்ணா, அம்மா அமெரிக்கா போனதே இல்லடா, கூட்டின்ட்டு போடா என்றாள். என்னம்மா, நியூயார்க் என்ன பாம்பேவா டெல்லியா, நினைச்ச போது போகிறதுக்கு ஏகப்பட்ட செலவு ஆகுமா என்றேன். அம்மா நொடித்து கொண்டாள். நீ நினைச்சா முடியும், போகிறது போ என்றாள். தனக்கென எதுவுமே வேண்டாம் என அம்மா அதுவரை கேட்டதில்லை. எனவே அம்மாவின் அந்த குழந்தைத்தனமான வேண்டுகோளை தட்டுவதற்கு என் மனம் கேட்காமல் அம்மாவையும் கூட்டிக் கொண்டு யூஎஸ் செல்ல ஆயுத்தமானேன். சென்னை யூஎஸ் கான்சுலேட்டில் அதிகம் படுத்தாமல் விசா கொடுத்துவிட அம்மா அவளுடைய உறவினர்கள் ஒருவர் விடாமல் தொலைபேசியில் தன்னுடைய யூஎஸ் பிரயாணத்தை பற்றி சொல்லி சொல்லி மாய்ந்து போனாள். ஒரு அதிகாலை பொழுதில் விமானத்தில் ஏறிவிட்டோம். இமிக்கிரேஷன் சமயத்தில் அம்மா அங்கு இருந்த அனைவரிடமும் தான் யூஎஸ்ஸுக்கு முதல் முதலாக போவதை பற்றி சொல்லி பெருமைப்பட்டு கொண்டிருக்க நான் அலுத்து கொண்டேன். விமானத்தின் உள்ளே நுழைந்து இருக்கையில் அமர்ந்து அம்மாவுக்கு சீட் பெல்ட் முதல் மற்ற உபகரணங்கள் எல்லாவற்றையும் விலக்கிவிட்டு விமானம் மேலேறிய பின் வந்த பணிப்பெண் ஒருவரிடம் அம்மாவுக்கு சுத்தமான போர்வை கேட்டு வாங்கி கொடுத்தேன். தூக்க கலக்கத்திலும் விமானத்தின் ஒவ்வொரு பகுதியையும் பார்த்து வியந்து கொண்டிருந்த அம்மாவை தூங்க வைப்பதற்குள் படாத பாடுபட்டு விட்டேன். பிறகு நானும் கண் அயர்ந்தேன். அவ்வளவு நேரம் என்று தெரியாது. திடீரென அம்மா என்னை எழுப்பி, விடிஞ்சிச்சாடா, டாய்லெட் போயிட்டு பல் தேய்ச்சுண்டு வா, காப்பி தரேன் என்ற அம்மாவை என்ன சொல்லுவது என்று புரியவில்லை. அம்மா, அதெல்லாம் இறங்கினதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் இவா தர காஃபி மூத்திரம் மாதிரி இருக்கும், அதையெல்லாம் ட்ரை பண்ண வேண்டாம் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் கண்ணயர்ந்தேன். மறுபடியும் அம்மா என்னை எழுப்பி, கண்ணா, என்கிட்ட நல்ல கோத்தாஸ் காஃபி பவுடர் இருக்குது, அதில் வேணும்னா கொஞ்சம் அந்த ஹோஸ்டஸ் பொம்மனைக்கிட்ட கொடுத்து அதில் நல்ல ஸ்ட்ராங் காஃபி போட்டு கொடுங்கன்னு சொல்லுமா என்றாள். அம்மா, அதெல்லாம் பண்ண இது என்ன கல்யாண வீடா, பிளேன்? இரண்டாவது அதெல்லாம் செக்இன் பேக்கேஜில் போயிடுத்து, ஹாட் பாக்ஸில் நம்ம பாஸ்போர்ட்ஸ், பணம், உன்னோட மருந்து, ஒன்று ரெண்டு புஸ்தகம் இதெல்லாம் மட்டும்தான் இருக்குது என்றேன். அம்மா அலுத்து கொண்டாள். ஆனாலும் உனக்கு பொறுப்பு பத்தாதுடா, கல்யாணமாகி நல்ல ஆம்படியால வரணும், அப்போதான் சரிப்படும் என்றாள். 24 வயதாகிறது எனக்கு. அம்மா அதற்குள் ஒரே பையன் என்பதால் ஜாதக பரிவர்த்தனையை ஆரம்பித்து விட்டாள். இது வேறு அடிஷ்னல் தலைவலி. விமானத்தினுள் பிரேக்ஃபாஸ்ட் அறிவிப்பு வந்து வண்டியை தள்ளிக்கொண்டு வர ஆரம்பித்து விட்டார்கள். இது என்ன கிரக சம்சாரம்டா, பல்லே தேய்க்கல, அதுக்குள்ள டிஃபன் என்று அலுத்து கொண்டாள் அம்மா. அம்மா, உனக்கு நெக்சியம் மாத்திரை கொடுத்து வந்தாயா என நான் கேட்டேன். அம்மா இல்லை என தலையை ஆட்டினாள். என்ன ஒரு முட்டாள்தனம்! அம்மாவுக்கு வயிற்றில் அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறது. நேரத்துக்கு சாப்பிட்டால் கூட சில சமயம் படுத்தி எடுத்துவிடும். அருகிலிருந்த பணிப்பெண்ணை அழைத்து, பிரேக்ஃபாஸ்ட் அப்புறம், முதலில் எனக்கு ஒரு நெக்சியம் கொண்டு வாருங்களேன் என்று கேட்டேன். நெக்சியம் புகழ் வாய்ந்த மருந்து. மற்ற கண்டாவி மருந்துகளோடு ஒப்பிட்டால் பக்க விளைவுகளும் குறைச்சல் என்பதால் தான் டாக்டர் ராமன் அம்மாவுக்கு அதை பரிந்துரைத்தார். அம்மாவின் வயதுக்கும் ஏற்ற மருந்து என்பதும் ஒரு காரணம். பணிப்பெண் let me check என்று சொல்லிவிட்டு உள்ளே மறைந்தாள். சிறிது நேரம் கழித்து திரும்பி, sorry sir, no such medicine with us என்றாள். குரலில் வருத்தமே இல்லாமல் நொந்து கொண்டேன். என்ன ஒரு முட்டாள் நான். விமானம் வராதவரை சரி. டாய்லெட் சென்று திரும்பிய அம்மா, அது என்னடா கண்ணா, எலிவலை மாதிரி இத்துணூண்டுக்கு ஒரு டாய்லெட் என்றாள். நான் மெதுவாக, அம்மா காலை ஏதாவது சாப்பிடு, பழம் கிடைக்கும் வாங்கித் தருகிறேன் என்றேன். நெக்சியம் இல்லாத குறையை மறைக்க முயன்றேன். ஆனால் தினசரி காலை உணவுக்கு முன் எடுத்துக்கொள்வது பழக்கம் என்பதால் அம்மா மறக்காமல் அந்த நெக்சியம் என்று இழுத்தாள். இல்லை என தலையை ஆட்டினேன். உனக்கு ஞாபகப்படுத்த மறந்து போனது என் தப்புமா என்றேன். போறது போ, ஒரு நாள் இல்லைன்னா ஒன்றும் ஆகாது என்றாள் அம்மா. காலை உணவாக வெண்ணெய் தடவிய ரொட்டி, பழம், காஃபி என எல்லாம் முடிந்தது. அம்மா தன்னிடமிருந்த லலிதா சகஸ்ரநாம புத்தகத்தில் ஆழ்ந்தாள். நான் பேப்பர்ஸ் இதையை புரட்டினேன். டெஸ்லாவின் மகாத்மியங்களுக்கு நடுவே வேறு சில செய்திகளும் பார்க்க முடிந்தது. சில மணி நேரம் கடந்தது. பிராங்க்ஃபர்ட் விமானம் தரையிறங்கிய போது வெளியே நல்ல மழை. அம்மாவை VIP லவுஞ்சில் உட்கார வைத்துவிட்டு ஃபார்மசியை தேடினேன். அதோ 24 ஹவர்ஸ் என்ற பெயரில் ஒரு பச்சை போர்டு ஒளிர்ந்தது. கவுண்டரில் இருந்த பெண் ஆங்கிலம் நன்றாகவே பேசினாள். Yes sir, how may I help you என்றாள். அவளிடம் நெக்சியம் வேண்டுமென்றேன். அவள் டாக்டர் பிரெஸ்கிரிப்ஷன்ஸ் எங்கே என எதிர்கேள்வி கேட்டாள். பிரெஸ்கிரிப்ஷன்ஸ் ஹேண்ட்பேக்கில் இல்லை, உள்ளே செக்இன் பேக்கேஜில் இருக்கிறது. தற்போது எடுக்கும் நிலையில் இல்லை என்ற என் விளக்கத்தையெல்லாம் கேட்க பொறுமை இல்லாமல், சாரி, அதை போன்ற மருந்துகள் ப்ரெஸ்கிரிப்ஷன் இல்லாமல் தர முடியாது என்றாள் மிக தீவிரமாக. இந்தியாவில் ஒரு சௌகரியம், மருந்து கடை கவுண்டரில் கருக்கலைப்பு மாத்திரை வரை சொல்லியே வாங்கிவிடலாம். ப்ரெஸ்கிரிப்ஷன் எல்லாம் கேட்க மாட்டார்கள். இங்கே அது வேலைக்கே ஆகாது. அதற்கு பதில் ஒடிசி மருந்து வேறு ஏதாவது தரலாமா என்றாள். ஓவர் the counter OTC மருந்துகள் மேல் நம்பிக்கை இல்லாமல் என் அம்மாவின் வயதையும் மனதில் கொண்டு மறுத்தேன். மேபி ட்ரை சம் சோடா என்றாள் புரியாமல். நொந்து போய் அம்மா அமர்ந்திருக்கும் இடம் திரும்பினேன். அம்மா டிவியில் பொம்மையை பார்த்து கொண்டு இருந்தாள். 2-3 கடைகளில் செக் செஞ்சேன். செஞ்சாச்சு அம்மா, நெக்ஸியம் கிடைக்கல என்று அபத்தமாக புழுங்கினேன். உள்ளுக்குள் நியூயார்க் சென்றடையும் வரை எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதே என்று ஒரு ஐஸ் கத்தி என் நெஞ்சில் சொருகி கொண்டிருந்தது. விமானம் பிராங்க்ஃபர்ட் நகரின் மேலே சென்று கொண்டிருந்த போது மிக மிக மெதுவான குரலில் அம்மா தன் நெஞ்சில் ஒரு குத்து வலி இருக்கிறது என்று சொன்னாள். உடனே பணிப்பெண்ணை அழைத்து பயணிகளில் யாராவது டாக்டர் இருப்பார்களா என பார்க்க சொல்லி நான் கெஞ்சினேன். விமானத்தின் உள்ளே அறிவிப்பு வந்தது. பின்னால் ஒரு இருக்கையில் இருந்த ஒரு பெண்மணி எழுந்து தான் ஒரு நர்ஸ் என்றும் ஜான் ஹாப்கின்ஸ் ஹாஸ்பிட்டலில் 7 வருடங்களாக பணிபுரிபவர் என்று சொல்லிவிட்டு தன்னால் உதவ முடியும் என்று சொன்னார். விமான பணிப்பெண் அந்த நர்ஸை ஏற இறங்க பார்த்துவிட்டு சேட்டலைட் ஃபோனில் எங்கள் டாக்டரிடம் உதவி கேட்டுள்ளேன், அவர் என்ன சொல்கிறார் என்று பார்த்துவிட்டு பிறகு உங்களை அழைக்கிறேன் என்றார். அந்த நர்ஸ் பெண்மணி தோள்களை குலுக்கிக் கொண்டு இது போன்ற விஷயங்களை உடனே கவனிப்பது நல்லது என்று சொல்லிவிட்டு அமர்ந்து விட்டார். டாக்டர் லைனில் இருக்கிறார், உங்கள் அம்மாவுக்கு என்ன செய்கிறது என்று கேட்கிறார் என்றாள் அந்த பணிப்பெண். என் அருகே வந்து நெஞ்செரிச்சல், வாந்தி வருது போன்ற உணர்வு, ஒரு மாதிரியான அசதி, வரிசையாக அம்மாவின் உபாதைகளை ஒவ்வொன்றாக சொல்ல ஆரம்பித்து என்னை இடைமறித்து, உங்கள் அம்மாவின் வயது என்ன என்று டாக்டர் கேட்கிறார் என்றாள்.
51 என்றேன். டாக்டர் உங்கள் அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் இருக்கலாம் என்கிறார் என்றாள் அந்த பணிப்பெண். குளிரில் எந்த உணர்வும் இல்லாமல், அம்மாவுக்கு இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இல்லை. நான் அந்த டாக்டரிடம் பேச முடியுமா என்றேன். இல்லை, நான் எல்லாவற்றையும் விலக்கிவிட்டேன் என்றாள் அவள். அவளுடைய வேலை, விமான நிறுவனத்தின் நற்பெயர் ஆகியவற்றை காப்பாற்றிக் கொள்ளும் எண்ணம் மட்டுமே அந்த பணிப்பெண்ணிடம் இருந்ததை மிக தெளிவாக உணர்ந்தேன். அந்த நர்ஸை வர சொல்லி பார்க்கலாமே என்றேன் கெஞ்சும் குரலில். கொஞ்சம் தள்ளுங்கள் என்றாள் அந்த நர்ஸ். கையில் அவர்கள் உபயோகிக்கும் கிட் இருந்தது. அவர் வந்ததையே கவனிக்காத நான் சாரி என்று வழிவிட்டேன். பிபி நார்மல், பல்ஸ் நார்மல் என்றார் அந்த நர்ஸ். பணிப்பெண்ணை பார்த்துவிட்டு, இது நிச்சயம் ஹார்ட் அட்டாக் அல்ல என்றார் தீர்மான குரலில். அது எனக்கு தெரியாது. எங்களுக்கென சில சட்டத்திட்ட வழிமுறைகள் இருக்கின்றன. விமானம் இன்னும் சிறிது நேரத்தில் பிராங்க்ஃபர்ட்டில் இறங்கிவிடும். அருகிலிருக்கும் மருத்துவமனைக்கு உங்கள் அம்மாவை அழைத்து செல்வார்கள் என்றாள் அவள். நான் அதிர்ந்தேன். மறுபடியும் பிராங்க்ஃபர்ட்டா? பின்னாலிருந்து ஒரு குரல், என்னிடம் நெக்சியம் இருக்கிறது என்று என் காதில் தேன் மாரி பொழிந்தது. மிக்க நன்றி என்றேன். மன்னிக்கவும், நெக்சியம் சாப்பிட்டு ஹார்ட் அட்டாக் தீவிரமானால் நானோ என் விமான நிர்வாகமோ பொறுப்பேற்காது. எனவே நான் அதை அனுமதிக்க முடியாது என்றாள் அந்த ராட்சசி. அவளை அப்படியே கழுத்தை நெரிக்கும் ஆசையை ஒத்தி போட்டுவிட்டு, நெக்சியம் நெக்சியம் இருக்கிறது என்றவற்றை பார்த்து, தயவு செய்து அதை என் அம்மாவுக்கு தர முடியுமா என்று கெஞ்சினேன். அவர் தயங்கினார். இதை என்னவென்று தெரியாமல் புரிந்து கொள்ளாமல், நீங்கள் தரும் நெக்சியம் மாத்திரையால் இந்த அம்மாவின் பிரச்சனை அதிகமானால் நீங்கள் மட்டுமே பொறுப்பு என்றாள் அந்த பணிப்பெண்.
அவர் என்னை பரிதாபமாக பார்த்து I am really sorry என்றார். நான் குப்பையாக உணர்ந்தேன். வேலை வேலை என்று பணத்தின் பின் அலைந்து கொண்டு அம்மாவின் இந்த சின்ன தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் போய்விட்டதே என்று நொந்து கொண்டேன். அந்த நர்ஸ் பெண்மணி மறுபடியும் அம்மாவின் பிபியை சரிபார்த்துவிட்டு, பிபி இறங்குகிறது, ஹார்ட் அட்டாக்காக இருந்தால் நிச்சயம் இப்படி ஆகாது என்றார். விமானம் பிராங்க்ஃபர்ட்டில் அவசர நிறுத்தம் இறங்குவதாக பைலட் அறிவித்தார். 15 நிமிடங்களில் நின்றிருந்த விமானத்தினுள் இருவர் ஸ்ட்ரெச்சருடன் நுழைந்து என் அம்மாவை கவர்ந்து சென்றார்கள். நான் பின்னால் ஓடினேன். அருகிலிருந்த ER, அதாவது எமர்ஜென்சி ரூம் உள்ளே நுழைந்து அம்மாவை உடனடியாக கவனிக்க ஆரம்பித்து விட்டேன். அரை மணி நேரம் ஆகியிருக்கும். ஃப்ரையஸ் பிராசனன் போல அழகான ஒரு இளம் வயது டாக்டர் என்னை நெருங்கினார். ஐ ஆம் டாக்டர் ஹான்ஸ், கவலைப்படாதீர்கள், உங்கள் அம்மாவுக்கு ஹார்ட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை, வயிற்றில்தான். ஒரு மருந்து கொடுத்துள்ளேன், எதற்கும் இதை கையில் வைத்து கொள்ளுங்கள் என்று ஒரு பட்டை மாத்திரைகளை என் கையில் திணித்தார் அவர், அந்த மருத்துவர். இதிலிருந்து இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன்.